தமிழ் வணக்கம். வணக்கமே தமிழ் தான், இல்லைன்னா தமிழ் வணக்கம். நான் இல்லை, இந்தால பார்த்து கற்றுக்கினேன். அறிவாளி தமிழ் வணக்கம் தான் சொல்லி ஆரம்பிப்பான் வீடியோவில். அந்த மாதிரி அறிவாளிகள் சேர்ந்து கூடி வாழும் ஒரு கூடாரமாக இருக்கும் தற்குறி இல்லாத தமிழக வெற்றி கழகத்தின் இது ஒரு மாதிரி திருவிழா. என்ன திருவிழா? இன்னைக்கு வீடியோ யாரை பற்றினா, தமிழ்நாட்டில் எல்லோராலும் அன்போடு இளைய காமராஜர் என்று அழைக்கப்படாத இளைய கவன் பல்யான் கல்யாண் பவன் கல்யாண், பவன் கல்யாணா கவன் பல்யானா, அந்த மாதிரி ஒரு மினி பவன் கல்யாணாக வாழ்ந்து கொண்டிருக்கும் எனது அருமை அண்ணன் விஜய் அவர்களின் விழா. என்ன விழா? படிக்கிற பசங்களுக்கு விழா கொடுக்குறாரு ஆளு. என்ன ஸ்பீச்சு! நான் ஆரம்பத்துலேருந்து சொல்கிறேன், அவர் எங்கள் ஆளு எங்கள் ஆளு யாரும் நம்புனீங்களா? இப்போ தெரியுது பாருங்க, அவர் வாயில கக்குறார் ஒன்று ஒன்றா ஆளு கக்குறாரு. இதில் வேற இவர் வந்து இளைய காமராஜரா? காமராஜர் மட்டும் இப்போ இருந்திருந்தாரு எது என் பேர் இப்படிலாம் யூஸ் பண்ணுறீங்களா, உன்னை நான் நல்லதே பண்ணலாம் போகணா ஓஞ்சி போகணான்ட்டு ஓடி போயிருப்பார். பின்ன என்ன, ஓட்டு மக்கள்கிட்ட கேட்கணும். 10வது முடிச்ச 12வது முடிச்ச பசங்க, 15 17 வயசு பசங்க, ஓட்டே இல்லாதவங்க, அவங்கள கூப்பிட்டு பிரெயின் வாஷ் பண்ணி உங்கள் அப்பா அம்மா கிட்ட சொல்லுங்கள் ஓட்டு போட சொல்லி. அது ஸ்ட்ரெயிட்டாக சொல்ல மாட்டேன், நான் வேறு மாதிரி சொல்லுவேன். அந்த மாதிரி கூப்பிட்டு பிரெயின் வாஷ் வீடியோ. என்னடா அது வீடியோ இல்லை, அது நிகழ்ச்சியே பிரெயின் வாஷியா? வருஷம் வருஷம் கோயில் திருவிழா மாதிரி இது ஒரு திருவிழா, கூழ் ஊற்றுற மாதிரி கூப்பிட்டு ஒரு பிரெயின் வாஷ் பண்ணி உங்கள் அப்பா அம்மாட்ட சொல்லுங்கள் ஓட்டு போட சொல்லி. அதுக்கு தான் நிகழ்ச்சி. பின்ன என்ன பேசணும்? படிக்கிற பசங்கிட்ட 10வது முடிச்சிருக்கீங்களா இதை படிங்க, 12வது முடிச்சிருக்கீங்களா படிப்பில் ஃபோக்கஸ் பண்ணுங்கள், பிடிச்சதை படிங்க, அப்படி பேசணும். ஆனால் அவர் அப்படி பேசலை. படிக்காதீங்க, படிக்கக்கூடாது, இந்தந்த படிப்பெல்லாம் படிக்காதீங்க, அது நமக்கு இல்லை, நீங்கள் எதுக்கு இத்தனை மார்க் வாங்கி உங்களுக்கு எதுக்கு கிஃப்ட் கொடுக்குறேன், கூப்பிட்டு பிரெயின் வாஷ் பண்ணி இதை படிக்காதீங்க அப்படின்னு சொல்லத்தான். அப்படி அவர் என்ன சொன்னார்? அவர் ஒரு விஷயத்தை மறுக்கலை.
படிப்பில் சாதிக்கணும் தான், படிப்பும் சாதனை தான், அதான் மறுக்கலை, அதான் மறுக்கலை.
படிப்பும் சாதனை தான், அதை அவர் மறுக்கலை. ஊரே மறுக்குது, அவர் மட்டும் மறுக்கலப்பா. மறுக்கலையா? நாயா இது படிப்பு சாதனையா? நாங்கள் மறுக்கிறோம், நான் மறுக்கிறேன், ஊரில் ரோட்டில் போகிறவங்க எல்லாம் மறுக்கிறாங்க, ஸ்கூல் வாத்தியாரெல்லாம் மறுக்கிறாங்க, படிப்பு சாதனை அதை நான் மறுக்கிறேன். இவர் மட்டும் அதை மறுக்கிறார், இது அதை மறுக்கலை, ஏற்றுக்கிறார். படிப்பும் சாதனை தான், அதை மறுக்காம இன்னொன்று மறுக்கிறார். அதாவது எது சாதனை கிடையாது தெரியுமா?
பர்டிகுலராக ஒரே ஒரு படிப்பில் மட்டும் நம்ம அச்சீவ் பண்ணியே ஆகணும் அப்படின்னு நினைக்கிறது ஒன்றும் சாதனை கிடையாது, ஒன்றும் சாதனை கிடையாது, ஒன்றும் சாதனை கிடையாது.
அதுக்காக பர்டிகுலராக ஒரு படிப்பில் அச்சீவ் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா அது சாதனை கிடையாது. அதெல்லாம் போய் சாதனை நினச்சிருக்கிறீங்க, அது சோதனை, அது ரோதனை. யாருக்கு? எங்களுக்கு. பின்ன அதெல்லாம் சாதனை நினச்சி படிச்சிட்டிங்கன்னா, டாக்டர்கிட்ட ஆகிட்டிங்கன்னா எங்களுக்கு வேதனை ஆகணும்ல. அதான் வேதனையை தீர்த்துக்கிறதுக்கு ஒரு ரோதனை. என்ன பேச்சு, அது சாதனை கிடையாதுங்க. டாக்டர்கிட்ட ஆகிட்டிங்கன்னா ஒரு பர்டிகுலர் படிப்பு, அந்த டாக்டர் படிப்பை அதில் அச்சீவ் பண்ணணும்னு நீ நினச்சிட்டிங்கன்னா அது சாதனை கிடையாது, அது வேதனைடா.
எங்களுக்கு வேதனையாகுதா, என்ன பண்ணுறது தெரியல. ஊரில் இத்தனை பேரை நல்ல மார்க் எடுப்பீங்க, அதுக்கு தான் உங்களுக்கு கூட்டு டாக்டர்லாம் ஆகிடாதீங்க, அது சாதனை கிடையாது. என்னையா இது? என்ன சொல்கிறது? இப்போ இதே வார்த்தையை உங்கள் கட்சிக்காரன்ட்ட சொல்லுங்கள். ஒரே ஒரு பர்டிகுலர் கட்சியில் பூந்து ஜெயிச்சு அச்சீவ் பண்ணு இது பண்ணுறது இது கிடையாதுடா, வெளில போடா, வெளில போங்க, எதுக்கு என் கட்சிக்கு வரீங்க, வெளில போ, 1000 கட்சி இருக்குது, ஒரு பர்டிகுலர் கட்சி வேணாம் போங்க அப்படின்னு சொல்லலாம்ல. ஏன் சொல்லக்கூடாது? ஏன்னா 1000 கட்சி இருக்கிறப்ப உங்கள் கட்சி தான் தற்கொலைக்கு தலை சிறந்த கட்சின்னு வரான், செலக்ட் பண்ணி வரான், அவன் சூஸ் பண்ணுறான். உன் கட்சியில் சேர்ந்து நாசமாக போகாமல் நல்லா இருக்கணும்னு அவர் சூஸ் பண்ணுறாங்க. அந்த மாதிரி படிக்கிற பசங்களுக்கு தெரியாதா? போலீஸுக்கு எவ்வளோ படிக்கணும், கலெக்டர் ஆகிறதுக்கு என்ன படிக்கணும், வக்கீல் ஆகிறதுக்கு என்ன படிக்கணும், இன்ஜினியர் ஆகிறதுக்கு என்ன படிக்கணும், அதுக்கு எவ்வளோ மார்க் எடுக்கணும் அவங்களுக்கு தெரியாதா? காலேஜ் பக்கமே போகாத சில பேருக்கு தெரிகிறப்ப அவங்களுக்கு தெரியாதா? உயிரை கொடுத்து ராவும் பகலுமா ரத்த வாந்தி எடுத்து படித்து நல்ல மார்க் எடுத்தா பர்டிகுலர் படிப்புலாம் படிக்காதீங்க, அது சாதனை இல்லை, வேதனை. யாருக்கு? யாருக்கோ யாரோ சொல்கிறாங்க, யாரோ பேசுகிறாங்க, இவர் பேசலை. ஏங்க அவர் எங்கங்க டாக்டருக்குன்னாரு? டாக்டர்னு சொல்லியே அவர் சுற்றி வந்து இப்படி காதில் வழியாக ஏற்றி மூக்கு வழியாக எடுத்துன்னு வந்து இப்படி ஏற்றலை. அவர் டாக்டர்லாம் சொல்லுங்க, நீங்கள் தான் நினச்சிக்க போகிறீங்க. அவர் டாக்டர்னு சொல்ல, அவர் என்ன சொல்ல வர்றாருன்னா,
NEET மட்டும் தான் உலகமா? NEET மட்டும் தான் உலகமா? NEET மட்டும் தான் உலகமா?
வந்தாரா பாயிண்ட்டுக்கு, NEET மட்டுமா உலகம்? இதை சொல்கிறது தாண்டா இத்தனை பேரை கூட்டாங்க. நல்ல மார்க் எடுத்துக்கிறீங்க, நல்ல நல்ல மார்க் எடுத்து NEET எழுதி டாக்டர் ஆகிட்டீங்கன்னா ஆகாதீங்க. NEET மட்டுமா உலகம்? வேணாம், இப்படி திசை திரும்புங்க, NEET வேணாம், வேற உலகம் இருக்குது, அப்படி பாருங்க. பின்ன NEET மட்டுமா உலகம்? அதே மாதிரி எலெக்ஷனு அரசியல் மட்டுமா உலகம்? ஏன் அவங்கள ஏன் சினிமா மட்டுமா உலகம்? நீங்கள் வரும் கொரியரோட உச்சத்தில் இருக்கிறீங்க, ஃபாஸ்ட்டாக டெலிவரி பண்ணி ஊறப்பட்ட காசு வச்சுக்கின்னு பணத்தை வச்சுன்னு என்ன பண்ணணும்னு தெரில உங்களுக்கு. நான் சொல்ல, நீங்கள் சொன்னதான் அந்த பணத்தை வச்சு என்ன பண்ணணும்னு தெரியல. பேசாமல் என்ன பண்ணுங்க, எங்கள் மாமா சீமான் கூட சேர்ந்து விவசாயம் பண்ணுங்க. இப்போ அவர் எங்கள் விவசாயம் பண்ணார், மாமா சீமான் கூட சேர்ந்து கல் இறக்குங்க. காலேஜுக்கு முன்னாடி கல் இறக்கி ஸ்டூடெண்ட்டை கொடுங்க. அது வந்து உணவில் ஒரு பங்கு, ஒரு அங்கம், சொங்கம். யார் சொன்னது? மாமா தாத்தா சொன்னது. அவர் கூட சேர்ந்து கல் இறக்கி மக்களுக்கு இது பண்ணலாம்ல, போதை இல்லாத ஒரு பொருளை கொடுக்கலாம்ல. ஏன்னா நடிக்கிறது மட்டுமா உலகம், எலெக்ஷனு அரசியல் மட்டுமா உலகம்? விட்டு போகலாம்ல. கொரியரில் உச்சத்தில் இருந்தீங்கன்னு காசு நிறையா வச்சுன்னு என்ன பண்ணுறது தெரியல. பாலா கிட்ட கொடுக்கலாம், கேபிஏ பாலா கிட்ட. அவர் எதாவது பண்ணுவார். ஏன்னா காசை நீங்கள் வச்சுக்கணும்னு அது மட்டுமா உலகம்? கேபிஏ பாலா உலகம். அகரம் ஃபவுண்டேஷன் மாதிரி ஒரு சிகரம் ஃபவுண்டேஷன் வச்சு நீங்கள் எதாவது பண்ணலாம். இப்படி 1000 இருக்குது. உங்கள் பையன் ஏன் டைரக்டர் ஆகுறாரு? மகனே மகனே டைரக்டர் மட்டுமா உலகம்? வேணாண்டா, போடா வாடா, மாமா சீமான் கூட சேர்ந்து கல் இறக்கி மக்கள் பணி செய்யலாம், கூப்பிடுங்க. பையன்கிட்ட சொல்லுங்க. வேணான்னு சொல்ல முடியாதுல்ல, அது அவர் டிசிஷன்ல. இப்போ நான் சொல்கிறது தப்பு இல்லை, அந்த மாதிரி நீங்கள் சொல்கிறது சரி. அவர் எதுக்கு சொல்கிறாரு NEET மட்டுமா உலகம்? அதை தாண்டி
NEET தாண்டி இந்த உலகம் ரொம்ப ரொம்ப பெருசு. அதில் நீங்கள் சாதிக்க வேண்டியது பல விஷயங்கள் இருக்குது.
NEET தாண்டி உலகம் ரொம்ப பெருசு, அதில் சாதிக்க வேண்டியது நிறைய இருக்குது. NEET விட்டுருங்கண்ணே, படிக்காதீங்க, டாக்டர்லாம் ஆகாதீங்க. அதுக்கு தான் கூப்பிட்டோம். நல்ல மார்க் எடுத்துக்கிறீங்க, உங்களை பிரெயின் வாஷ் பண்ணி ஒரு 1000 டாக்டர் எப்படி பிளானு? இனி ஒரு 1000 டாக்டர் காம்படிஷன் கம்மியாயிடுச்சு எங்களுக்கு, ஃப்ரீயாக இருக்கும். யாருக்கு யாருக்கோ நீட்டு வேணாம், நல்ல அட்வைஸு. அவர் ஒரு அக்கறையில் சொல்கிறாருங்க. அவர் என்ன தப்பாக பேசினார்? என்ன எப்போ பாரு ஒரு மனுஷன் எது பேசினாலும் தப்பாக நினச்சினுக்கிறீங்க. அவர் எதுக்கு சொல்கிறாரு? இப்போ நீட்டில் போய் எல்லாம் சூசைட் பண்ணிக்கிறாங்களா தோத்துட்டேன்னு, அதனால் அது மட்டும் உலகம் இல்லை, வேறு உலகத்தை பாருங்கன்னு சொல்கிறாரு. அவ்வளோ அக்கறை. என்ன அக்கறை இல்லை, அவ்வளோ அக்கறை இருக்கிற மனுஷன் தற்கொலை பண்ணாதீங்க. என்ன பிரச்சனை? நீட்டில் ஃபெயில் ஆகிட்டீங்களா? வா, என் இது கொரியரோட உச்சத்தில் இருக்கிறேன், என்கிட்ட பணம் எக்கச்சக்கமாகுது, நான் ஒரு இலவச கோச்சிங் சென்டர் நடத்துகிறேன், அங்கே வர எல்லாருக்கும் free NEET coaching centre, best coaching. அதில் படிக்கிற எல்லாரும் நான் மார்க் எடுத்து வச்சு காட்டுறேன், என் பணத்தை இழைக்கிறேன், உயிரை கொடுக்குறேன்னு அப்படி ஒன்று பண்ணலாம். அது பண்ண மாட்டார், பண்ணக்கூடாது. அது எதுக்கு பண்ணோம் இல்லை? அந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது. இல்லை நீட்டில் பாஸ் ஆகியும் காலேஜ் சேர முடியாமல் காசு இல்லாமல் கஷ்டப்படுற ஏழை மக்களுக்கு பணம் ரொம்ப அதிகமாக வச்சுக்கிறீங்க, கெரியரோட உச்சத்தில் இருக்கிறீங்க, இருக்கிற பணத்தை அவங்களுக்கு கொடுத்து காலேஜ் சீட்டில் சேர்த்து விடலாம், ஒரு 10 டாக்டரை உருவாக்கலாம், நம்பிக்கையை கொடுக்கலாம். அப்போ மக்களுக்கு நம்பிக்கை வந்து சூசைடில் பண்ண மாட்டாங்களா? ஐயா விஜய் அண்ணன் இருக்கிறாரு, அப்போ நம்ம அதெல்லாம் பண்ணக்கூடாது, அண்ணன் இருக்கிறான்னு ஒரு தைரியம் வரும், அதை பண்ணலாம். அதுவா டாஸ்க்கு? என்கிட்ட அதெல்லாம் சொல்லப்பா, நீட்டு வேணான்னு சொல்ல சொன்னாங்க, நான் சொல்லிட்டேன். எனக்கு நான் அவங்க சூசைட் பண்ணுறதா இல்லை அவங்க படிக்கிறதா எனக்கு பிரச்சனை, எனக்கு சொன்னது வேறு அப்படின்னு யாராவது சொன்னீங்கன்னா அது தப்பான கருத்து. அவர் அக்கறைலாம் சொல்கிறாரு, அது மட்டும் சொல்ல. அது எதுக்கு அவர் சொல்ல வர்றாருன்னா,
ஒரே விஷயத்தை பற்றி திரும்ப திரும்ப யோசித்து யோசித்து உங்கள் ஆங்ஸைட்டியை ஏற்றிக்காதீங்க. அவ்வளோ ஸ்ட்ரெஸ்ஃபுல் ஆக வேண்டிய அவசியம்லாம் ஒன்றுமே கிடையாது. இது நான் ஏன் சொல்கிறேன்னா,
ஆன்சைட்டி ஏற்றிக்காதீங்க, ஸ்ட்ரெஸ் ஆகாதீங்க. பொறுப்பாக பேசுகிற என் மனுஷன். ஆன்சைட்டி ஏற்ற கூட ஸ்ட்ரெஸ் ஆகக்கூடாது. உங்கள் கட்சியில் இருந்தால் கூட ஒரு பொண்ணு போய் இப்போ வெளு வெளு வெளுக்குது, உங்களை லெஃப்டில் ஹேண்டில் பண்ணுது. அப்போ உங்களுக்கு வராத ஆன்சைட்டியாக ஸ்ட்ரெஸ்ஸாக? இவருக்கு ஆன்சைட்டி வராது, ஸ்ட்ரெஸ் வராது. உங்கள் கட்சிக்காரங்க யாருக்கும் வராது. சொல்கிறாங்க, எழுதி கொடுக்குறாங்க, பேசுகிறோம், பேசிட்டு வேலையை பார்க்குறோம், ஷூட்டிங்க்கு போயிடுறோம். அப்புறம் ஏதாவது நடிகை கல்யாணம் கல்யாணத்துக்கு போயிடுவோம். எங்களுக்கு எதுக்கு ஆன்சைட்டி? என்ன நடக்குதுன்னே தெரியாது. யார் கட்சியில் வரா, யார் வெளியே போகிறா, இங்கே என்ன நடக்குது, நீட்டை எதுக்கு நம்ம ஃபஸ்ட்டு எதிர்த்தோம், இப்போ நீட்டு மட்டுமா உலகம்னு ஏன் பேசுகிறோம், எதுவும் இவருக்கு தெரியாது. ஏன்னா அதை தாண்டி மக்கள் பணியில் பிஸியாக இருக்காருன்னு சொல்ல வந்தேன். ஸ்ட்ரெஸ் ஆன்சைட்டிலாம் இவருக்கு வராது. விஷயம் தெரிஞ்சவனுக்கு வரும். என்ன உலகத்தில் இருக்கிறவன் தெரியாதவனுக்கு எப்படி வரும்? ஏன்னா மக்கள் பணி தான் உலகம் வாங்குறது அப்படி சொல்ல வந்தேன். எனக்கு விஜய் ரொம்ப பிடிக்கும். இது ஒரு சைக்காலஜிக்கல் வேலை. என்னென்னா, எதுக்கே மார்க் அதிகமாக எடுக்கிறான் ஒருத்தவன், அவனுக்கு தெரியாதா போலீஸ் ஆகிறதுக்கு எவ்வளோ மார்க் எடுக்கணும், இன்ஜினியர் ஆகிறதுக்கு எவ்வளோ மார்க் எடுக்கணும், ஐஏஎஸ் ஆக எவ்வளோ மார்க் எடுக்கணும் அவனுக்கு தெரியும். அப்போ ஏன் அவன் அதிக மார்க் எடுக்கிறான், ஏன் படிக்கிறான்? அவனுக்கு ஒரு குறிக்கோள் இருக்கும். அந்த குறிக்கோளை உடைக்கிறது தான் நம்ம வேலை. கூப்பிட்டு படித்த பசங்களாக பார்த்து கூப்பிட்டு நீட்டு வேணாம் போங்க. இப்போ என்ன பண்ணுவான், அந்த கூட்டத்துக்கு வந்து ஒரு 1000 பேர், இந்த வீடியோ பார்த்த ஒரு லட்சக்கணக்கான பேர் பார்த்துட்டு விஜயனாவே சொல்லிட்டாரு நீட்டு மட்டுமா உலகம், வேறு ஏதோ உலகம் இருக்குது, நம்ம அந்த உலகத்துக்கு போட்டு போயிடுவோம். இதனால் யாருக்கு லாபம்? யாருக்கோ லாபம். இப்போ நீட்டு வேணாம், வருங்காலத்து என்ன ஆகும்? படிப்பு மட்டுமா உலகம்?
கைரேகை இருக்கியா வச்சு இப்படி நான் கை நாட்டு வச்சுட்டு போங்க. படிப்பு மட்டுமா உலகம், அதை தாண்டி பல உலகம் இருக்குது, படிக்காதீங்க. ஏன்னா இப்போ NEET வேணாம்னு சொன்னவர் வருங்காலத்தில் படிப்பே வேணாம். ஏன் படிக்கிறீங்க? அவர் நான் படிச்சுட்டா பெரிய ஆனார். படிக்காம எல்லாம் பெரிய ஆகும். படிப்பை தூக்கி போடுங்க, போங்க வேலை செய்யுங்க. ஆடு மாடு மேய்க்கிறதுல ஒருத்தன் கவர்மெண்ட் வேலைன்னு சொன்னான், அவங்க கூட சேர்ந்து அதையே சொல்லுங்கள். சொன்னாலும் சொன்னார், யாருக்கு தெரியும்? விஸ்வகர்மான்னு ஒன்று இருக்குது, ஆடு மாடு மேய்க்கிற திட்டம்னு ஒன்று இருக்குது, அது பல விஷயம், குலத்தொழில் குலக்கல்வி அப்படி இப்படி பல விஷயம் இருக்குது. என்ன பண்ணுறது? இதான். அது இல்லாமல் வந்தவங்களை கூட்டு எனக்கு ஓட்டு போட சொல்லணும், அவங்கள கூட்டுக்கிறேன், கூட்டு உங்கள் பக்கத்தில் உட்காந்து ஃபோட்டோ எடுத்துக்கிறேன். நீங்கள் என்ன பண்ணணும்? வீட்டில் போய் அம்மாட்ட சொல்ல, அம்மா அப்பா ஓட்டு போடுங்க. ஏன்னா அதை நான் சொல்லைங்க, ஓட்டு போட சொல்லி நான் சொல்லலை, அவங்க அப்படி பேசுவாங்க நான் சொல்லலை. அதை சொன்னதும் ஒருவர், மினி கவன் பல்யான், பவன் கல்யாண்.
உங்கள் வீட்டில் இருக்கிற எல்லாருக்கிட்டையும் சொல்லுங்கள், அவங்கவுங்களுடைய ஜனநாயக கடமையை ஒழுங்காக செய்ய சொல்லுங்கள்.
எப்படி 10வது 12வது படிக்கிற பசங்கிட்ட உங்கள் அப்பா அம்மா கிட்ட ஜனநாயக கடமை ஆற்ற சொல்லுங்கள், அதை செய்ய சொல்லுங்கள், அதுதான் முக்கியம். படிக்க வந்துக்கிறீங்க, படித்த பசங்க நீங்கள் வீட்டில் போய் படிப்பை பற்றி பேசக்கூடாது. அம்மா அம்மா அப்பா அப்பா ஜனநாயக கடமை செய்யுங்கன்னு போய் சொல்லணும். அதுக்கு தான் உங்களை கூட்டுக்கிறேன், வேறு எதுக்கு கூட்டம்? NEET வேணான்னு சொல்லிட்டான், போயிட்டு சொல்லுங்க அம்மா அப்படின்னு கற்றுங்க போய். அப்படி தான் இருக்குது. இப்போ அவங்களுக்கு 18 வயசு ஆகலை, அதனால் அவங்க அப்பா அம்மா கிட்ட சொல்ல சொல்கிறாங்க. 18 வயசு ஆயிடுச்சுன்னா அவங்க ஓட்டு போட மாட்டாங்க, அவங்களுக்கு தெரியும் யாருக்கு போடணும்னு. 18 வயசில் இப்பயே அவங்களுக்கு தெரியும் என்ன பண்ணுறது, கூட்டத்தில் உட்காந்துட்டான் பேசுறது கேட்பணும் உட்காந்துக்கிறாங்கன்னு எனக்கு தெரியல. ஆனால் அவரோட பிளான் என்னென்னா, அப்பா அம்மா கிட்ட போய் சொல்லுங்கள் போயிட்டு, அப்பா ஓட்டு போடுங்க, ஜனநாயகன் படம் பாருங்க, ஜனநாயகம் ஜனநாயக ஜனநாயக கடமை கடமைன்னு ஒரு 3 தடவை சொல்லிடுங்க. அது எதுக்கு? ஜனநாயகன் படம் வருதுல்ல, அதை ரெஜிஸ்டர் பண்ணுது. என்ன பிஸ்னஸ் மைண்டு. ஜனநாயகன் ஓட்டு போடுங்க ஸ்ட்ரெயிட்டாக சொல்லலாம், வாக்கு செலுத்துங்க சொல்லலாம், ஜனநாயக கடமை ஆற்ற சொல்லுங்க, ஆற்றணும், அது செய்யணும், அது ஒன்றும் கஷ்டமான விஷயம் இல்லை.
ஜனநாயக கடமையை சரியாக செய்கிறதுனா அது ஒன்றும் பெரிய ஒரு விஷயம்லாம் கிடையாது, சாதாரணமான விஷயந்தான்.
ஜனநாயக கடமை ஆற்றுறது பெரிய விஷயம் இல்லை, அது ரொம்ப சாதாரண விஷயம், ரொம்ப சாதாரணம். எப்படின்னா
நல்லவங்க, நம்பிக்கையானவங்க, இது வரைக்கும் ஊழலே செய்யாதவங்க யாருன்னு பார்த்து தேர்ந்தெடுக்க சொல்லுங்க.
அதுதான் ஜனநாயக கடமை. அந்த கடமையை வீட்டில் போய் சொல்லுங்கள். அதுக்கு தான் வர சொன்னோம். படித்த பசங்களாம் கூட்டு என் கூட ஃபோட்டோ எடுத்து வீட்டில் போய் சொல்லணும். புரியுதா? யாருக்கு ஓட்டு போட சொல்லணும்? நல்லவங்க. யார் நல்லவங்க? இவர் தான் நல்லவர். தெரியல எனக்கு எப்போ தெரியும் ரொம்ப நல்லவர்னு. இந்த தலைவா பட பிரச்சனை இல்லை, ஒரு பிரச்சனை. அந்த பிரச்சனைக்கு அம்மா கிட்ட எப்படி பேசியிருப்பார்? அம்மா அந்த மாதிரி இந்த பணிவை பாருங்க. பணிவு இருக்கிற இடத்துல தான் அவன் நல்லவன் அந்த மனுஷன். பணிவு இருக்கிற இடத்துல தான் பயம் இருக்கும். பயம் இருக்கிறவன் தான் பயந்தாங்கோலி இல்லாதவன் தான் இது நல்லவர். அவர் பார்த்தா தெரியல நல்லவர். என்ன நல்லவர், எவ்வளோ நல்லவர். அந்த மாதிரி இவர் நல்லவராக பார்த்து ஓட்டு போடுங்க. எனக்கு ஓட்டு போடுங்கன்னு சொல்ல மாட்டார், நல்லவராக பாருங்க. அந்த நல்லவர் யாருன்னா மினி பவன் கல்யாண். அப்போ இதில் மினி காமராஜர் அவர். அது மட்டுமா, நம்பிக்கையானவர். இவரை விட்டால் தமிழ்நாட்டில் நம்பிக்கையானவன் எவன் இருக்கிறான்? நம்பிக்கைன்னா இவர் தான். ஆரம்பத்தில் NEET ஐ ரத்து பண்ணணும், நீட்டு வந்து மக்கள் விரோதம்னு பேசினவர். இப்போ நீட்டு மட்டுமா உலகம் வந்தாரா சுற்றி கித்தி பாயிண்ட்டுக்கு வந்தார். எங்காள் வந்தார் பாரு, அவ்வளோ நம்பிக்கையானவர். யாருக்கு நம்பிக்கையானவர்? எங்கே இவர் ஓனருக்கு, முதலாளி இல்லை, மக்களுக்கு நம்பிக்கையானவர். அவ்வளோ நம்பிக்கையானவர். என்ன நம்பிக்கை? நம்பிக்கைன்னா இவர் தான். அவ்வளோ பேசிட்டு போயிடுவார். நீங்கள் நம்பிக்கை வச்சுன்னு இருங்க, தனியாக ஷூட்டிங்கு போயிடுவார். வேற என்ன பண்ணுவார்? ரொம்ப நம்பிக்கையானவர். நான் நம்புகிறேன், எங்காலும் நம்புகிறேன், இவரை நம்பித்தான் இருக்கிறோம். என்ன பண்ணுறதுன்னா அந்த நம்பிக்கை எங்களோட நம்பிக்கையை சொல்றதுல நம்பிக்கையானவர். ஊழலே பண்ணாதவர். ஊழலே பண்ணாதவங்கன்னா நீங்களா? தெரியலையே. உங்களை பற்றி சொல்லணும் அப்படி சொல்லக்கூடாது. உங்களை பற்றி சொல்லணும் எப்படி சொல்லணும்? எலெக்ஷனே பார்க்காதவங்க, கட்சியில் வேட்பாளரே இல்லாதவங்க. வேட்பாளர் கொட்டி கிடக்குறாங்க, உங்களுக்கு என்ன தெரியும்ல? எலெக்ஷனை பார்க்காதவங்கன்னு சொல்லலாம். கட்சியில் எப்பயாவது வந்து பேசிட்டு போகிற தலைவரை கொண்டவங்கன்னு சொல்லலாம். ரொம்ப தைரியமான தலைவர், ரொம்ப கரெக்டாக பேசுகிற தலைவர், விசுவாசமான தலைவர். யாருக்கு விசுவாசத்துக்கு பேர் போனவர், இப்படி சொல்லலாம். இந்த மாதிரி பல விஷயம் சொல்லலாம் உங்களை பற்றி. அப்புறம் அப்போ எனக்கு என்னென்னமோ ஞாபகம் வருது. காரு, டேக்ஸு, அந்த மாதிரி என்னென்னமோ வந்து டேக்ஸுக்கெல்லாம் கரெக்டாக கட்டுறவர், அந்த மாதிரி கரெக்டாக இருக்கிற ஆள், ஊழல் இல்லாதவர்னு சொல்லலாம் உங்களை. ஊழல்னா என்னன்னு தெரியலையே. ஊழல்னா என்ன? ஆட்சிக்கு வந்தால் தானே, ஆட்சிக்கே வர வாய்ப்பு இல்லாதவங்க அந்த மாதிரிலாம் சொல்லாதீங்க. ஆட்சி இவங்களுக்கு தான் அடுத்தது. ஆட்சி அதுக்கு தானே பசங்களை கூட்டுறோம், ஸ்கூல் பசங்களை கூட்டுறோம். அப்போ அப்பா அம்மா கிட்ட பேச சொல்லி ஆட்சி ஊழல் பண்ணாதவங்க இவங்க. என்ன சொல்கிறது? ஸ்ட்ரைட்டாக சொல்ல மாட்டார். வீட்டுக்கு போய் பசங்களா அண்ணனுக்கு ஓட்டு போட சொல்லுங்கள் அப்பா அம்மா கிட்ட. நல்லவர் இவர், நம்பிக்கையானவர், ஊழலே பண்ணாதவர், இவருக்கு போடலாம். இவர் அப்புறம் எங்கள் மாமா சீமானு, இவங்களாம் ஓட்டு போடுங்க. ரொம்ப நல்லவங்க அவங்களாம், நல்ல நல்லவங்க, அவங்களுக்கு தான் ஓட்டு போடணும். மறந்துடாதீங்க. அப்பா அம்மாட்ட சொல்லுங்கள், இவர் கூட சேர்ந்து இன்னொரு ஓட்டு. அவர் பாவம் ரொம்ப நாளாக நல்லவராக வாழ்ந்துருக்கிறாரு. எங்கள் மாமா இது மாமா தாத்தா அவரையும் விட்றாதீங்கண்ணே, பாவம். அப்படி தான் இருக்குது. அது மட்டுமா, ஆனால் சில நல்ல விஷயம் சொன்னார்.
இந்த சாதி மதத்தை வச்சு இந்த பிரிவினை வளர்க்கிற அந்த சிந்தனை பக்கமே போயிடாதீங்க.
ஆச்சரியமாக ரொம்ப சரியாக சொல்கிறார். அந்த 6 நிமிஷம் நெடிய பேச்சில் இது ரொம்ப சரியான வார்த்தை. ஜாதி மதத்தை எட்ட வைங்க, நல்ல வார்த்தை தான், சூப்பராக பேசியிருக்காரு, இதை வரவேற்று தான் ஆகணும். ஆனால் வரவேற்கிற இடத்துல ஒரு பிரச்சனை இவங்க கட்சியில். அது என்ன பிரச்சனைனா,
ஆனால் இப்போ ஜாதியின் அடிப்படையில் எல்லாமே ஒதுக்குறாங்க. மெயினாக என்னன்றாங்க, எஸ்சி மேலே வரக்கூடாதுன்னு ஒரே ஒரு நோக்கத்தை மட்டும் கொண்டாடுறாங்க. எஸ்சி வரக்கூடாது, எஸ்சி வரக்கூடாது, எஸ்சி வரக்கூடாது. அதை முதல்ல சொல்லியிருந்தா தலைவர் சொல்லிடுற தத்துவம் என்ன சொல்லியிருக்காரு, ஜாதிக்கு இங்கே பேச்சே இல்லைன்னாரு. ஆனால் இவங்க என்னன்றாங்க, எல்லாத்துக்குமே ஜாதியை மென்ஷன் பண்ணுறாங்க.
மாணவர்கிட்ட சொன்னார் ஜாதி மதத்தை எட்ட வைங்கன்னு, கட்சியில் சொல்ல. அது மாணவருக்கு Advice, அது நல்லது தான், மாணவர்கிட்ட சொல்லணும் தான். ஆனால் கட்சியில் சொல்ல மாட்டேன். சொன்னால் தெரியாது, இங்கே பேச சொன்னாங்க பேசியார், கட்சியில் பேச சொன்னால் பேசுவார். ஏன்னா அவருக்கு என்ன தெரியும்? அவரு இது கெரியர் இதில் இருக்கிறாரு. அப்புறம் கல்யாணத்துக்கு போனோம், ஷூட்டிங் போனோம், கட்சியெல்லாம் பேச தெரியாது. என்ன நடக்குதுன்னு அவருக்கு என்ன தெரியும்? இதோட வீட்டுக்கு போனார்னா அப்படியே கொஞ்சம் ரிலாக்ஸாக ஷூட்டை முடிச்சுட்டு ரிலாக்ஸாக இருப்பார். அப்புறம் ஃபோனுக்குன்னு ஏதி கீதி கொடுத்தாலும் வந்து பேசுவார். மாணவர்கிட்ட சொல்ல சொல்லிட்டாங்க, சொல்லிட்டாருப்பா, கட்சியில் சொல்ல சொல்ல, அதனால் அதெல்லாம் கேட்காதீங்க. அவர் பேசின கருத்து சரி, ஜாதி மாதிரி தள்ளி வைங்க, அவர்கிட்ட எடுத்துன்னு வராதிங்க. அப்போ அவர்கிட்ட உங்ககிட்ட ஒன்று கொடுத்தாங்க, ஞாபகம் இருக்குதா? இந்த ஜாதி மதம்னா அது ஞாபகம் வருது. கட்சி ஆரம்பிக்கிறப்ப கொடுத்தாங்க, பகவத்கீதை கொடுத்தாங்க. நான் பெரிதும் போற்றக்கூடிய, நான் வணங்கக்கூடிய I love Modiji, I love Amit Shaji, அது உங்களுக்கு தெரியும். அதேமாரி I love Bhagavad Gita. பகவத்கீதையை நான் உயிராக பார்க்குறேன். நான் உயிராக பார்க்குற பகவத்கீதையை உங்ககிட்ட கொடுத்தாங்க. அதில் கிருஷ்ணர் சொல்லாத ஒரு விஷயத்த சொன்னதாக சொல்கிறாங்க. 4 வர்ணங்களை நானே படைத்தேன், நானே நினச்சாலும் மாற்ற முடியாது. அந்த 4 வர்ணம் என்ன? ஏன்னா இவர்கிட்ட தான் பகவத்கீதையை கொடுத்தாங்க. 4 வர்ணம்னா என்ன? அவருக்கு எங்க இது தெரியும், ஆனால் சொல்ல மாட்டார். பிராமண, சத்திரிய, வைசிய, சூத்திரனா என்ன? யார் பிராமணன், யார் சத்திரியன், யார் வைசியன், யார் சூத்திரன் சொல்லுங்கண்ணே. தெரியாதுன்னு சொல்ல மாட்டார். தெரியும் ஆனால் சொல்ல மாட்டார். இல்லை தெரியாது, என்ன என்ன சொல்கிறது? ஜாதி மதம் வேணான்னா அந்த ஜாதி மதம் எங்கேருந்து வந்துச்சு? பகவத்கீதைக்கு ஜாதிக்கு சம்மந்தம் இல்லை, அதை நான் நம்புகிறேன், நான் உங்களுக்கு சொல்கிறேன்ப்பா, அதுக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லை. அது அதில் ஜாதியாக சொல்லலை, ஜாதின்றது வானத்திலிருந்து குச்சிது. அப்படியே நம்ம நைட்டு தூங்கிட்டே இருக்கும்போது விண்வெளியிலேருந்து இறங்கிச்சு ஜாதி. அது எங்கேருந்து வந்துச்சுன்னு இவருக்கு தெரியும் நல்லா. ஜாதி மதம் வேணாம். அது மட்டுமா, ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஒரு இது அறிக்கை விட்டாங்க. அப்போ அண்ணனோட ஃபோட்டோ ஒன்று இருந்துச்சு, பாருங்களேன், நெத்தியில் அழகாக ஒன்று இருக்கும். எப்படி ஜாதி மதத்தை எட்ட வைங்க. எட்டனா எங்கே? உனக்கு மூக்கிலேருந்து கொஞ்சம் எட்ட நெத்தியில் வைங்க. அதை தான் சொன்னேன் நான், ஜாதி மதத்தை எட்ட நெத்தியில் வைங்க. ஏன்னா என்ன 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 அதில் தப்பு? அதில் என்ன மதங்குது? இது முஸ்லீமாக தான் இது அதெல்லாம் இல்லை, தெரில, அதுக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லை. ஜாதி மதம் அதில் இல்லை. அந்த ஃபோட்டோக்கும் ஜாதிக்கும் மதத்துக்கும் சம்மந்தம் கிடையாது. யாரோ சொன்னாங்க, யாரோ வச்சாங்க, ஃபோட்டோஷாப் அது. அவர் எங்கே வச்சார்? இல்லை, கரெக்டு தான். என்னவோ அவர் சொன்ன கருத்து கரெக்டு. ஜாதி மதத்தை எட்ட வைங்கப்பா ஸ்டூடெண்ட்ஸ், வச்சுட்டு வீட்டில் போய் ஓட்டு போட சொல்லுங்கள் அண்ணனுக்கு, அப்பா அம்மா கிட்ட. அதான் சொல்ல வர்றாரு. லாஸ்ட்டாக ஒன்று சொல்லியிருப்பார்.
அடுத்த செட் ஆஃப் ஸ்டூடெண்ட்ஸ் கூட நான் நெக்ஸ்ட் வீக் போல் நான் மீட் பண்ணுறேன். ஸோ அவங்களுக்கும் சேர்த்து இன்றைக்கி நான் பேசினதாகவே இருக்கட்டும். ஏன்னா ஒவ்வொரு வாட்டி இந்த மாதிரி நான் அட்வைஸ் பண்ணிகிட்டு இருந்தேன்னா நல்லா இருக்காது, உங்களுக்கும் போர் அடிச்சிடும்.
அடுத்த வாரம் பசங்களை மீட் பண்ணுறாரு. அவங்களுக்கு சேர்த்து பேசுனதா இருக்கட்டும், அங்கெல்லாம் போய் பேச முடியாது, வாய் வலிக்கும். 6 நிமிஷம் எவ்வளோ கஷ்டப்பட்டு அதுக்காக உங்கள் ஸ்டூடெண்ட்ஸும் உங்களை பார்த்து உங்ககிட்ட பேசினா இது ஒரு வேலை எனக்கு, உட்காந்து ஒவ்வொரு வாட்டி உங்களை வந்து பேசுவாங்களே, அதுக்கு சேர்த்து வச்சிங்க அப்படி சொல்ல அவர்.
அவர் வந்து நான் பேசுனா என்ன ஆகும்னா,
ஏன்னா ஒவ்வொரு வாட்டி இந்த மாதிரி நான் Advice பண்ணிட்டு இருந்தேன்னா நல்லா இருக்காது.
Advice பண்ணுற மாதிரி ஆகிடும். ஒவ்வொரு வாட்டி எப்படி மனப்பாடம் பண்ணி Advice பண்ணுறது? சொந்தமாக Advice பண்ணுறதே கடுப்பாக இருக்கும். மனப்பாடம் பண்ணுறது எவ்வளோ கடுப்பு. என்ன சாதாரண நினச்சிங்களா? ஜனநாயக படம் ஓடுது, அது படம் ஷூட்டிங் எடுத்துன்னுக்குறாங்க, அங்கே உட்காந்து டைலாக்கை மனப்பாடம் பண்ணோம். இங்கே என்னென்னமோ எழுதி கொடுக்குறாங்க, எழுதி கொடுக்கல, அவர் மனசில் எழுதிக்கிறாரு, அதை மனப்பாடம் பண்ணோம். அது வந்து உங்ககிட்ட சும்மா சின்ன பசங்க வருவீங்க, 10வது 12வது பசங்க வருவீங்க, சும்மா சும்மா பேசினு இருப்பாங்களே, அதெல்லாம் முடியாது. சேர்த்து வச்சிங்க, அவ்வளோதான். உங்களை கூட்டத்துக்கு சும்மா வீட்டில் போய் சொல்லி ஓட்டு போட்டால் ஓகே, இல்லைன்னா அவ்வளோதான். இல்லை திருவிழா ரத்து வருஷம் வருஷம் அப்படி தான் இருக்குது.